திருவள்ளுவர் பிறந்த நாள் பெண்கள் பொங்கல் வைத்து கும்மியாடி உற்சாக கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள அய்யன் திருவள்ளுவர் குலசங்கம் மற்றும் அய்யன் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் அய்யன் திருவள்ளுவரின் இரண்டாயிரத்தி ஐம்பத்தாறாவது பிறந்த நாள் விழா பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பல ஆண்டுகளாக தாராபுரம், திருப்பூர், கோவை, சோழமாதேவி, ஆலங்கியம் உள்ளிட்ட பகுதிகளில் வசித்து வரும் அய்யன் திருவள்ளுவர் குடும்பத்தை சேர்ந்த சுமார் தொண்ணூத்தி ஆறு குடும்பங்கள், நானூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் கலந்து கொண்டனர். அய்யன் திருவள்ளுவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி, மாலை அணிவித்து, பாரம்பரிய முறையில் பொங்கல் வைத்து வழிபாடு நடைபெற்றது. களிமண் அடுப்பில் புது பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் வழியும் போது பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு பெண்கள் உற்சாகமாக கொண்டாடினார். வண்ண வண்ண கோலங்கள், கரும்பு, மஞ்சள், வாழை வாழை இலைகள் அலங்காரம் ஆகியவற்றுடன் பாரம்பரிய தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் கும்மியாட்டமாடி பாரம்பரிய இசை ஒலிக்க விழா களை கட்டியது. மேலும் திருவள்ளுவர் நகரில் குடியிருக்கும் அய்யன் திருவள்ளுவரின் வகையறாவை சேர்ந்த மக்கள் மத்திய மற்றும் தமிழக அரசு எதிர்வரும் மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பதின் போது தங்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும், தாராபுரம் பகுதியில் அய்யன் திருவள்ளுவர் சிலை அமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். தமிழர்கள் பண்பாடு, பாரம்பரியம், சமூக ஒற்றுமை ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழா குடும்பத்தை குடும்பங்களில் ஒன்றுபட மகிழ்ச்சியையும் பெண்களின் பங்கேற்பால் உருவான பாரம்பரிய உற்சாகத்தையும் வெளிப்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி செல்வி கீர்த்தனா, திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இன்னைக்கு அய்யன் திருவள்ளுவர் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டம் திருவள்ளுவர் தெருவில் வந்து ஐம்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து இங்கே வசிச்சுட்டு வரோம். இங்கே நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் திருவள்ளுவர் தினத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் திருவள்ளுவர் திருவள்ளுவர் தெருவில் வந்து நூற்றி இருபது குடும்பங்களுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே ஒவ்வொரு வருஷமும் திருவள்ளுவர் தினம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கிருந்து கல்யாணமாகி வெளில போனவங்களும் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் அன்னைக்கு இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கோம். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் எல்லாம் பொங்கல் வச்சு கும்மி அடித்து ரொம்ப பாரம்பரியமாக சிறப்பாக கொண்டாடினோம். இன்னைக்கு இன்னைக்கு மாலையிலையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு எங்கள் ஒற்றுமை காட்டிகிட்டு இருக்கோம். நாங்கள் எப்பவும் ரொம்ப ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லி இந்த விழாவில் தெரிவிச்சோம். அனைவருக்கும் திருவள்ளுவர் குலச்சங்கத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் மற்றும் திருவள்ளுவர் மகளிரணி சார்பாகவும் அனைவருக்கும் திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.